ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இந்த பதிவு தைப்பூசத்துக்குள்ளே உங்கள் கண்ணில் பட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இதுவரை வேல்மாறல் படிக்காதவங்க, புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வேல்மாறல் பற்றி இப்போ தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பதிவு மூலமாக பார்த்துருந்தா கூட கண்டிப்பாக தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் தவற விடாதீங்க. வேல்மாறல் பாராயணத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ண தொடங்குங்க. இது வந்து பெரிய என்ன சொல்கிறது, பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மிகப்பெரிய அருமருந்து. நம்மளுடைய உடல் பிரச்சனை மட்டுமில்லை, எந்த விதமான தேவையாக இருந்தாலும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த வேல்மாறல் மகாமந்திரம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. நம்ம ஒவ்வொரு பாடலையும் தினமும் 6 முறை பாராயணம் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி வந்து 48வது பாடல். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நீரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நீரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நீரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நீரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த பதிவை யார் பார்த்தாலும் சரி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் மற்ற முருக பக்தர்களுக்கு இது போய் சேரும். முருக பக்தர்கள் ஒவ்வொருவருடையும் கடமை இது. ஸோ வேல்மாறலை பற்றி எல்லோருக்கும் சொல்லுங்கள்.